Hello friends, welcome to my channel Cute Vlogskavi. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா Poondu kuzhambhu தாங்க. ஸோ Poondu kuzhambhu வந்து எப்படி ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக அதுவும் சீக்கிரமாக செய்கிறதுன்றது தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கடாய் சூடான உடனே நீங்கள் வந்து நல்லெண்ணெய் ஒரு குழிக்கரண்டியில் அப்படியே நீங்கள் மொத்தமாக விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு 2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். ஸோ வெந்தயம் இது ரெண்டும் லைட்டாக பொரிய ஆரம்பிக்கும் போதே உடனே நீங்கள் வந்து ஜீரகம் 2 டீஸ்பூன் ஆட் பண்ணிவிடுங்க. அப்புறம் நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகு, முழு மிளகு அப்படியே போட்டுக்கோங்க, சேர்த்துருங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நீங்கள் கட் பண்ணி வச்ச வெங்காயம் நல்லா பொடியாக நறுக்கிட்டு இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துருங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் மீடியமாக வச்சு நீங்கள் இதை சமைச்சிட்ருங்க. அப்புறம் ஒரு 20 பல்லு பூண்டு இதையும் சேர்த்து வெங்காயத்தோடு நல்லா வதக்கிடுங்க. ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் வதங்கினதுக்கப்புறம் ஒரு கை ஃபுல்லாக அப்படியே கருவேப்பிலை அதையும் போட்டு இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ மொத்தமாக இதெல்லாம் வதங்கி முடித்ததுக்கப்புறம் ஒரு 2 தக்காளி, ஸோ வெங்காயம் 1, 2 தக்காளி போடணும் மொத்தமாக. ஸோ 2 தக்காளியை நான் நல்லா நறுக்கி வதக்கிட்டுருக்கேன். இப்போ தக்காளி வதக்கிறப்ப நீங்கள் வந்து ஃப்ளேமை கொஞ்சம் ஹை ஆக்கிடுங்க. ஏன்னா தக்காளி வந்து கொஞ்சம் வதங்க டைம் ஆகும். ஸோ ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா அது நல்லா சீக்கிரம் வதக்கிடும். அப்போ ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள், நான் சின்ன ஸ்பூனாக இருக்கவே நான் 4 ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். அதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாத்தூள் போடணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள் போடணும். அதுக்கு நெக்ஸ்ட்டு 1 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போடணும். இதை அப்படியே நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிட்டிங்க, இல்லைன்னா லைட்டாக அடிப்பிடிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ கம்மி ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே லைட்டாக வதக்கி விட்டுருங்க. வதக்கின உடனே என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு அரை டம்ளர் தண்ணி இதில் விட்டுருங்க. இன்னும் கொஞ்சம் வதக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், அப்போ தான் அடி பிடிக்காது உங்களுக்கு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வந்து உங்களுக்கு ஆப்ஷனல் தான், இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. நான் எப்போவுமே முருங்கைக்கீரை பவுடர் வந்து சாம்பார்லேயோ குழம்புலலாம் லைட்டாக ஒரு 2 டீஸ்பூன் போல் நான் எப்போவுமே சேர்த்துருவேன். உங்களுக்கு அது இல்லைனாலும் பரவாயில்ல, இருந்தால் சேர்த்துக்கோங்க. அதை விட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் தண்ணி இதில் அப்படியே நீங்கள் இதில் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் புளியை வந்து 1.5 கிளாஸ் தண்ணியில் கரைச்சி எடுத்து வடிகட்டியிருக்கேன். அதை வந்து இப்போ நம்ம குழம்புல சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு 10 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் இப்போ நீங்கள் குழம்பு கொதிக்க வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழம்பு கொஞ்சம் சுண்டி வந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் ஒரு சின்ன பீஸ் வெல்லம் சேர்த்துருங்க. சேர்த்து வெல்லம் கரையிற வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் கொதிக்க வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு 5 நிமிஷம் கேஸ் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இப்போ குழம்பு எடுத்து பார்த்தீங்கன்னா அப்பா எவ்வளோ சூப்பராக குழம்பு எந்த அளவுக்கு தண்ணி ஃபுல்லாக சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு பார்க்கவே நல்லா நமக்கு இப்போ சாப்பிடும் போல் ரொம்ப டெம்ட் ஆகிட்டே இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது இப்போ குழம்பு பார்க்குறதுக்கு.
ஸோ எப்போவுமே நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா நம்ம karakuzhambu, Poondu kuzhambhu இதெல்லாம் செஞ்சு முடித்த உடனே வந்து அந்த வடித்த சாதத்தில் குழம்பு போடும்போது சீக்கிரமாக நமக்கு வந்து அந்த கொதிப்பில் வந்து நமக்கு பிசையவே வராது. ஸோ இன்றைக்கி சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா அவரைக்காய் பொரியல் பண்ணிவிட்டு அப்பளம் பொரிச்சிருக்கேன். இப்போ நான் அப்படியே கொஞ்சம் நெய் விட்டுட்டு லைட்டாக இப்போ பிசைகிறேன். ஏன்னா ரொம்ப சூடாக இருக்குது, பட் பிசைய வரல. பட் நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இந்த குழம்பு எப்படி இருக்குன்னு எனக்கு நீங்கள் கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய் பாய்.